ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான இன்றைய மன்னா லூக்கா புத்தகம் 18ஆம் அதிகாரம் முதலாவது வசனம். சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும். பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு உவமையாக சொல்லுகிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும். அப்போ ஜெபம் பண்ணுறோம், ஏதோ ஒரு காரியத்துக்காக நாம் தொடர்ந்து ஜெபம் பண்ணுறோம், நமக்கு பதில் கிடைக்கலன்னா கண்டிப்பாக சோர்வு வரும். இது மனித இயல்பு. ஆனால் வசனம் சொல்லுகிறது, சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும். அப்போ தொடர்ந்து நமக்கு பதில் கிடைக்கும் வரை சோர்ந்து போகாமல் நாம் ஜெபம் பண்ணி ஆண்டவரை நல்லா ஸ்தோத்தரிக்கிற பொழுது கர்த்தருடைய வேலையிலே அற்புதம் நடக்கும், நம் காரியங்கள் வாய்க்கும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் எதற்காக ஜெபிக்கிறீங்களோ, ஒருவேளை பதில் கிடைக்கலையா, தொடர்ந்து சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் வேலை வரும்போது அந்தந்த வேலையில காரியங்கள் நடக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தே, தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தே. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், நன்றி சொல்லுகிறேன். நீர் ஜெபத்தை கேட்கிறவர். இதை கேட்கிற ஒவ்வொரு மக்களும் ஆண்டவரே சோர்ந்து போகாமல் தொடர்ந்து தங்களுக்காக, தங்கள் குடும்பங்களுக்காக, தேசத்துக்காக, மற்றவர்களுக்காக ஜெபிக்கிற ஒரு பாரத்தை கொடுங்க. ஆசீர்வதி, காரியங்கள் வாய்க்கும். இயேசு கிறிஸ்து மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.